அப்பா காலையில ஏழு மணிக்கெல்லாம் என்ன எந்திரிக்க சொல்றாங்கப்பா. என் வீட்டுக்காரு என்ன டீ கேட்டு டார்ச்சர் பண்றாருப்பா.
ஏண்டி காலங்காத்துல பொண்டாட்டிட்ட ஒரு டீ கேட்கறது குத்தமாடி?
அப்பா வீட்ல இருக்க எல்லா வேலையும் என்னையே பார்க்க சொல்றாங்கப்பா.
ஏண்டி அதுக்கு நான் இன்னொரு கல்யாணம் மாடி பண்ண முடியும்?
அப்பா என் மாமியாரு போட்டுட்டு வந்த நகை பத்தலன்னு சொல்றாங்கப்பா.
எங்கம்மா என்னைக்குடி உன்கிட்ட நகையை கேட்டாங்க? எப்படி போய் பேசுறா பாரு. ஆமா, முதல்ல உங்ககிட்ட நகையே இல்ல, அப்புறம் என்னடி கொண்டுட்டு வந்த நகை பத்தலாங்கிற? ஏண்டி பொய் பொய்யா பேசிட்டு இருக்கிற?
அப்பா என் வீட்டுக்காரி என்ன அடிச்சு ஒரு பல்லே உடைஞ்சிருச்சுப்பா.
நானு இவள அடிக்கிறதா? இவ என்னை அடிச்சு பல்ல உடைக்காம இருந்தா பத்தாது, என்ன பேச்சு பேசுறா பாரு. இருடி வர்ற. ஏண்டி முப்பாத்தா, ஏண்டி உங்க அப்பங்கிட்ட இப்படி பொய் பொய்யா பேசிட்டு இருக்கிறியே, மனசாட்சி இருக்குதா இல்லையா உனக்கு?
ஐயோ மாமா, எதுக்கு இப்ப இடையில வந்தீங்க?
ஏண்டி உங்க அப்பங்கிட்ட பொய் பொய்யா பேசிட்டு இருக்கிற? உன்னை என்னைக்காவது நான் அடிச்சிருக்கனாடி? நீ தானே நீ எத்தனை தடவை அடிச்சிருக்க?
ஐயோ மாமா, நாங்க reels பண்ணிட்டு இருக்கோம், கொஞ்சம் அங்க பாருங்க.
ஏண்டா இவ்வளவு நேரம் ரீல்ஸா பண்ணிட்டு இருக்கிறீங்க? சொல்லிட்டு பண்ண வேண்டியதானடா.
ஐயோ அப்பா, நல்ல சீன்ல வந்து இப்படி காரியத்தை கெடுத்துட்டீங்களே. சூப்பரா போயிட்டு இருந்துச்சு reels. என்ன சஞ்சய், reels நல்லா வந்திருக்குதா? உங்க அப்பன் தான் என்னைக்கு உருப்படியா ஒரு வேலையை பார்த்திருக்காரு. நம்மளையும் பார்க்க விட மாட்டாரு, அவரும் பார்க்க மாட்டாரு. சரி விடு வா, அடுத்த reels எடுப்போம். வீட்டுக்குள்ள இருந்துட்டு எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாம் வெளிய போயிட்டு வாங்க. நான் reels எடுக்கலாம் நினைச்சிட்டு இருந்தா சும்மா நை நைன்ட்டு. ஆ, நாங்க reels எடுத்துட்டு இருக்கோம், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
கருமம் கன்றாவி, இந்த கொடுமையெல்லாம் இந்த வீட்டுக்குள்ளதான் நடக்கும். reels வந்ததுல இருந்து இந்த பொம்பளைங்க வீட்டுக்குள்ள பாடா படுத்துதுங்க. ச்சே, நான் கூட எங்கடா வரதட்சணை கேஸுக்கு இது கொடுத்துருவாளோ என்னவோன்னு ஒரு நிமிஷத்துல பயந்துட்டேன்.